ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சந்திர கிரகணம் எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் தெரியுது. இதுக்கு மேலே நம்மளால் ஜூம் பண்ணி பிடிக்க முடியல, இவ்வளோ தான் தெரியுது பாருங்கள். முக்கால்வாசி நிலவு மறைஞ்சிருச்சு, கால்வாசி தான் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சந்திர கிரகணம் எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் தெரியுது. இதுக்கு மேலே நம்மளால் ஜூம் பண்ணி பிடிக்க முடியல, இவ்வளோ தான் தெரியுது பாருங்கள். முக்கால்வாசி நிலவு மறைஞ்சிருச்சு, கால்வாசி தான் இருக்குது.